ரீசெண்டாக வந்து மாமா வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். மாமா வீட்டோட மினி தோட்டத்தை தான் இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதில் வந்து ஒரு சில தொட்டிகள் வந்து காலியாக இருக்குது, செடியெலாம் வாங்கிட்டு வந்து கவர்லேயே அப்படியே வச்சுருக்காங்க, இனிமேல் தான் நடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கொடுத்துருந்துருப்பேன். இப்போ லேட்டஸ்ட்டாக மாமா ஒரு நாள் கால் பண்ணி எல்லா தொட்டியும் ஃபில் பண்ணியாச்சுமா, கவரில் இருந்த செடியெல்லாம் தொட்டியில் நட்டுட்டேன், வந்து இன்னொரு டைம் வீடியோ எடுமா அப்படின்னு சொன்னார். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு இட்லி பூ, அதுக்கப்புறம் குரோட்டன், மறுபடியும் வந்து எல்லோ கலரில் ஒரு செம்பருத்தி, அதுக்கப்புறம் 2-3 குரோட்டன் செடி இருக்குது. இப்போ பார்க்குற இந்த தொட்டிகள் தான் இப்போ ரீசெண்டாக அவங்க வச்சுருக்காங்க. எல்லாமே ரோஜா பூ செடி தான். விதவிதமான வெரைட்டியில் கலர்ஃபுல்லான ஒரு 5 ரோஜா செடி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சோத்துக்கத்தாழை நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கிற துளசியும் கற்பூரவல்லியும். இந்த கடைசியில் இருக்க செடியில் வந்து அழகாக குட்டி குட்டியாக வந்து பட்டு மாதிரி ஒரு பூ பூக்கும். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ், ரெட் ரோஸ் அந்த மாதிரியான செடிகள்லாம் இருக்குது. ஒரு மல்லிப்பூ செடி இருந்துச்சு, வெத்தலை கொடி இதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 தொட்டிக்கு மேலே இருக்கும் குரோட்டன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அன்னைக்கு பார்த்ததை விட இன்றைக்கி வந்து நிறைய செடிகளும் தொட்டிகளும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் கொஞ்சம் வீட்டில் இருக்கிற செடியெலாம் எடுத்து வச்சுருந்தேன், மாமா வீட்டுக்கு வரும்போது எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து இப்போ தொட்டி எதுவும் காலியாக இல்லை அப்படின்றதுனால நெக்ஸ்ட் டைம் வரும்போது எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
Thanks for watching.